இங்க பாரு உமா, நீ ரொம்ப ப்ளீஸ் பண்ணி கெஞ்சி கூப்பிட்டதால ஒரே காரணத்துக்காக தான் நான் இங்க வந்தேன் பார்த்துக்க, புரியுதா? ம் புரியுது புரியுது. பழைய பகை மனசுல தான் இருக்கு. நீ பழைய பகையை வச்சுட்டாலும் சரி, பழைய புகையை வச்சுக்கிட்டாலும் சரி, அது இது நீ பேசி எடுத்து என் கூட அவளை அனுப்பி வைக்கிற வழியை மட்டும் பண்ணாம இரு, போதுமா? அது உங்க திறமை, அனுப்புறதும் அனுப்பாததும் ஏன் திறமை. யாருக்கு திறமை இருக்கோ அவங்க பேசிக்கிடட்டு. ஆஹா, ரொம்ப பண்ணாத இழுவ. ம் கூப்பிட்டியே நீ வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. வா, எங்கே கிடைக்காவா? எங்கே இருப்பா? இங்கே ஹாலில் இல்லைன்னா கண்டிப்பாக ரூமில் தான் கிடப்பா. காலையில எல்லாம் சமைச்சு கொடுத்துக்கிட்டு தான் வந்தியா இப்படி? ஆமாம், காலையில் இட்லி அவிச்சேன், தோசையை சுட்டுதான் சொல்லிட்டு நிற்கியா. ஓ அப்படியா, தோசை சுட்டு கொடுத்தியா? மாவு இருக்கு, உனக்கு தேவைக்கு சுட்டு தின்னுன்னு சொல்லிட்டு தான் நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன். தின்னா தின்னட்டு, தின்னலைன்னா போட்டு. செல்வா ஒன்றும் சொல்லலையா? செல்லுவா என்ன, எவன் என்ன சொல்லுவான், சொல்லட்டு பார்த்துக்கிடியே. சரி வா, முதல்ல அவளை போய் பார்ப்போம். போங்க போங்க, அந்த ரூமில் தான் கிடப்பா. ரேவதி, ரேவதி.
என்ன இன்னும் காணல? உமா அண்ணி போய் எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் வசந்தி அண்ணியை காணல. நானும் எவ்வளோ நேரம் தான் இப்படி அழுதுகிட்டு இருக்க முடியும்? ம் வராங்க வராங்க.
என்னண்ணா இழுவ, என்னாச்சு இவளுக்கு இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா? ஏன் அடிச்சு போட்டுட்டா வந்தா? ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கியா.
அண்ணி.
ஆ ரேவதி, எப்போ வந்த? எப்படி இருக்கா? என்ன அந்த பக்கம் ஆளையே காணோம், அப்படியே இங்கே வந்து இருந்துட்டியே. ஆமாம் ஆமாம், நீ அங்கே போகல. நீ வசந்தி அக்கா எவ்வளோ வருத்தப்பட்டாவ தெரியுமா ரேவதி? என்னண்ணா இழுவ, மாட்டி விடவா பாக்கியா? நான் வருத்தப்பட்டனா? நீ பாத்தியா? சும்மா இருண்ணா, நானே ஏதோ பேச்சுக்கு பேசுறேன்னு சொல்லிட்டு பேசி நல்ல சந்தி சேப்பில் ரொம்ப சிந்து பாடாத.
அண்ணி, அங்க என்ன மாமியார் என்கிட்ட சண்டை போட்டுட்டாங்க தெரியுமா?
ஆ உமா சொன்னா. என்னாச்சு, என்ன பிரச்சனை?
எனக்கு ரெண்டு அண்ணிங்க இருக்கிறீங்க, நீங்க வந்து கேப்பீங்கன்னு நம்பிக்கையில தான் நானும் சண்டை போட்டுட்டு வந்தேன். ம்
ஆமா ரேவதி, வந்த நேரத்துலேருந்தே சண்டை போட்டேன் பிரச்சனைன்னு தான் சொல்லிட்டு இருக்கியா. என்ன ஆச்சு, எதுக்கு சண்டை, அதை சொல்ல.
என்ன நீ நீ சொல்ல, என்ன அங்க கொஞ்சம் நஞ்சம் கொடுமையா படுத்தியாங்க.
ஃபுல்லா என்ன வச்சு கொடுமைப்படுத்தியாங்க.
கொடுமைப்படுத்தியாவளா? யார் உன்னை கொடுமைப்படுத்தினா என்னன்னு சொல்லு. நானும் உமால வந்து கேட்கியோம். அது என்ன? என்னது நம்ம ரெண்டரை போய் கேட்கணுமா? என்ன நம்ம ரெண்டரை கேட்கலனா அவள் இங்கேயே டேரா போட்டுருவா. பரவாயில்லையா உனக்கு? என்ன பிரச்சனைன்னு கேட்டு போய் சேர்த்து வைக்க வழியே பார்ப்போம். ம்
ஓ ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான்.
நீ சொல்லு ரேவதி, என்ன கொடுமைப்படுத்தியாவ?
அண்ணி அது வந்து
ம் ம் பெரிய ஹீரோயின் பேக் போஸ் காட்டிட்டு தான் அவள் ஃபீலிங்ஸை சொல்லுவா. ம் சரி எப்படியோ சொல்லட்டு. ஆ நீ சொல்லு ரேவதி.
அண்ணி காலையில் என்ன பத்து மணிக்கெல்லாம் எழும்ப சொல்கிறாங்க அண்ணி. அது மட்டும் இல்லை அண்ணி, அவங்க எல்லா துணியும் துவைச்சி போடுவாங்க, நான் மடிச்சு வைக்கணுமா அண்ணி? காலையில் எழும்பணுன்னு அவங்க சுட்டு வச்ச தோசையோ இட்லியோ சாப்பிட சாப்பிடுன்னு சொல்லி கொடுமைப்படுத்துறாங்க அண்ணி. நீங்களே சொல்லுங்க அண்ணி, இவ்வளோ கஷ்டப்படுத்த இடத்துல நான் எப்படி போக முடியும்?
ஆமாம் ஆமாம், போகிறது ரொம்ப கஷ்டம்தான்.
இவ்வளோ பெரிய பிரச்சனையா ரேவதி நீ அனுபவிச்சுட்டு இருந்தா நானும் உன் அண்ணியும் எப்பாடு பட்டாவது உன் மாமியார்கிட்ட உன்னை சேர்த்து வச்சிரியும். சேர்த்தே வைக்க வேண்டாம், நான் இனி அந்த வீட்டு போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
சரி நீ கோவத்தில் எந்த முடிவும் எடுக்காத, நீ ரெஸ்ட் எடு சரியா? அது ரெண்டாவது பேசலாம், நீ படு படு.
ம் சரி அண்ணி.
வா இழுவ போகலாம். அது அவ பிரச்சனையை சொல்லிட்டா இல்லையா? வா. ம் பிரச்சனையை பற்றிலாம் பிரச்சனையே. சரி போ போ.
கொஞ்ச நேரம் கூட இரு பார்வதி, இப்போ உங்க அண்ணன் வந்துருவாவ, உங்க அண்ணன்கிட்டையும் பேசிட்டு போ. இல்லை நீ நான் இன்னொரு நாள் வந்து பேசி, நான் இப்போ இந்த பையன் வந்து இப்படி படிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போனேன் இல்லையா, அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். இரு பார்வதி, எப்பவுமா வாரா, எப்போவாவது ஒரு டைம் வாரா, கொஞ்ச நேரம் இரு. உன் அண்ணனையும் பார்த்து பேசிட்டு போனேன்னா அவருக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. ஆ புரியுதுக்கா, வீட்லேயே நீ பிள்ளைய வர முன்னாடி போகணும் இல்லையா, தேடிக்கிட்டே இருக்கேன் பார்த்துக்கிடுங்க, அதனால தான் கிளம்பி. நீங்கள் குளிச்ச கிளம்புனீங்களக்கா நீங்கள் கிளம்புங்க. குளிச்சு இதெல்லாம் பரவ குளிச்சுக்கலாம், கொஞ்ச நேரம் கூட இரு. இல்லை அண்ணி கொஞ்சம் வேலை இருக்கு, நான் இன்னொரு நாள் கொஞ்சம் சீக்கிரமா வாரேன், வந்துட்டு சாயங்காலம் போகிற மாதிரி வாரேன் சரியா? ம் பின்ன சரி. அம்மா உங்க கூட இன்னும் கொஞ்சம் பேர் சேர்ந்து சுற்றுவாங்க இல்லையா, அவையில் எல்லாரையும் காணல. எல்லாரும் எங்கெங்கேயாவது வேலை இருக்குமா அங்கங்க நிற்பாவ, கூப்பிட்ட ஒரு குரல் கூப்பிட்டா போதும் உடனே ஓடி வருவாவ. இல்லைக்கா சும்மா தான் கேட்டேன், எப்பவுமே சேர்ந்து தானே திருவியே, அதனால தான்க்கா கேட்டேன்.
ராணிக்கா, குளிச்ச போறேன்னு சொன்னி இங்கே வந்து நிற்கிறிய?
கிளம்பணுமா? இந்த லட்சுமிகா அண்ணி வந்தாவிலே அதான் பேசிட்டு நிற்கும். எப்படி நல்லா இருக்கிறியாம்மா?
ஆ ஆ நல்லா இருக்கேன்.
ஒரு பிள்ளை அமைதியாக இருப்பா இல்லையாம்மா, கொஞ்சம் இழுத்து இழுத்து பேசுவா, அவளையும் காணலை. பின்ன இன்னொருத்தி ஆ நாலு முடி, அவளையும் காணலை.
நாலு முடியா? அது இப்போ எங்கேயாவது யார் கேட்டுக்காவது குழம்புக்கு தெரியும்க்கா. வரேன் வரேன்.
குழம்புக்கு தெரியவாளா என்னம்மா? அவ அப்படி ஏதாவது சொல்லுவா, அதெல்லாம் நீ காதில் வாங்கிக்கிடாத. சரி அண்ணி, அப்போ நான் கிளம்பி. ரணிகா வரட்டா? ஆ சரிம்மா. ஆ சரி பார்வதி கிளம்பு.
பிள்ளைக்கு சம்மந்தம் நல்லா முடிவான பிறகுதான் இப்போ கொஞ்சம் சிரிச்சு பேசியாக்கா. ஆமா, அவளுக்கும் வருத்தம் இருக்கல்லையாம்மா. என்ன சின்ன பொண்ணு, உமாலையும் காணல வசந்தியும் காணல, மைனியார் வேற வந்திருக்கதாட்டி கேள்விப்பட்டேன், அதனால தான் வீட்டில் இருக்கே அவ்வளோ.
யாரு வசந்தியா? நாலு பேர் ஒரு இடத்துல கூடி நின்று பேசினாலே எங்கேயோ சாப்பாடு பொடி அவ்வளோன்னு சொல்லிட்டு ஓடி வரோம். அதுவையா கேட்குறிய?
ஆமா, அதென்னமோ உண்மைதான். சாப்பாடு நான் எங்க இருந்தாலும் ஓடி வந்துருவாளே நம்ம வசந்தி. சும்மா இரு சின்ன பொண்ணு, மெதுவா சொல்லு. காதுல இதுல கேட்டுட்டா அடுத்து இது ஒரு பிரச்சனை ஆக்கிடுவா.
சரிக்கா, அவளை போக சொல்லுங்க. துணி எடுத்துட்டு வாங்க, போய் குளிச்சுக்கிட்டு வந்துடுவோம்.
ஆ சரிம்மா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.